வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த தொடரில் பல்வேறு வாழ்வியல் உத்திகள் பற்றி பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்க இருப்பது Self Awareness, தன்னை உணர்தல். இந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் தலைப்பு பற்றி விவாதிக்க நம்முடன் இணைந்திருப்பவர் Dr.R.Anandakumar IAS அவர்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சார்.
Self Awareness, தன்னை அறிதல் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமானது? பொதுவாக நம்ம மாணவர்கள் எந்த அளவில் பயிற்சி பெற்றுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
மிகச்சிறந்த தலைப்பு சார், தன்னை உணர்தல். இந்த தான் என்பதற்கு மிகச்சிறந்த மூவாயிரம் வருடங்களுக்கு முன்பிருந்து தமிழிலே பழகி வரக்கூடிய திருமந்திரத்திலே இன்னொரு பாடலை சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். தானே தனக்கு பகைவனும் நண்பனும், தானே தனக்கு இம்மையும் மறுமையும், தானே தான் செய்த வினைப்பயன் துய்ப்பானும், தானே தனக்கு தலைவனும் மாமே என்று சொல்லியிருக்கிறார்கள். தான் தான் தன்னுடைய தலைவன் என்பதனை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஆரம்ப பொறி எப்படி தொடங்குவது, எப்படி அறிந்து கொள்வது என்பதற்கான முயற்சிகளை, உத்திகளை பற்றியெல்லாம் மிக முக்கியத்துவம் கொடுத்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டீர்களே ஆனால், சமீபத்திலே ஒரு ஜென் துறவியினுடைய பொன்மொழிகளை படித்துக் கொண்டிருந்தேன். அவர் சொல்கிறார், உங்கள் தலையிலே தீப்பிடித்து கொண்டதென்றால் எவ்வளோ அவசரமாக அதை போய் அணைப்பீர்களோ அந்த வேகத்திலே செல்ஃப் அவேர்னஸை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ஓ
இந்த ஞானியினுடைய பெயர் மறந்து விட்டது. ஆனால் நமக்கு எல்லோருக்கும் தெரிந்த ஞானி சாக்ரடீஸ். அவர் என்ன சொல்லியிருக்கார், unexamined life is not worth living என்று சொல்லியிருக்கிறார். வாழ்க்கையில வந்து நம்ம அந்த வாழ்க்கையை வந்து அனலைஸ் பண்ணி நம்ம யார் அப்படின்னு யோசிக்காத வாழ்க்கை வாழ்க்கையே அல்ல என்று சொல்லக்கூடிய அளவுக்கு செல்ஃப் அவேர்னஸ் உடைய முக்கியத்துவம் இருக்கிறது. எனவே அதை பற்றி
இது எளிதாக சொல்லிடுறோம், பட் போகிற போக்கில் போகிறதுங்கிறதான் இயல்பான ஒரு வாழ்க்கையாக இருக்குது இல்லையா? அதை எந்த கட்டத்தில் நிறுத்தி ஒரு Self Awareness போகிறது, அதுக்கான ஏதாவது உத்திகள் சொல்ல முடியும்?
சார் மிக முக்கியமான விஷயம் சார். இப்போ போகிற போக்கில் போகிறது வாழ்க்கைன்னா வரும், அந்த இந்த வடிவேல் ஜோக்கில் வரும். ஒரு இடத்துல ஒரு வாழை இலையில சாப்பாடு போட்டிருப்பாரு, ரசம் ஊற்றுனா அது திரும்பி பல இடங்கள்ல ஓடுற மாதிரி தான் வாழ்க்கை இப்படி இப்படி ஓடுது, எந்த பக்கம் நிறுத்துறதுன்னு தெரியல இந்த மாதிரி சொல்லுவாங்க. அதை நிறுத்தி நம்மளால முதல்ல நம்மளை பற்றி தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா, தெரிஞ்சுக்க முடியும்னு சொல்றதுனால தானே திருமூலர் காலத்துலேருந்து சொல்கிறாங்க. சரி, திருமூலர் மிகுந்த பழைய ஞானி என்றாலும் original, if you want new ideas consult old books என்று சொல்கிறார்கள். எனவே இப்போ நியூ புத்தகங்களில் இப்போதைக்கு உலகையே வந்து வாழ்கின்ற அறிவு ஜீவி என்று அறியப்படுகின்ற யுவல் நோவா ஹராரி அவர்களை எடுத்துக்கொள்வோம். Sapiens, Homo Deus, twenty one lessons for twenty first century, இந்த மூன்று புத்தகங்களை எழுதினார். கிட்டத்தட்ட ஐந்து கோடிக்கு மேல் அவருடைய புத்தகங்கள் விற்பனையாக இருக்கின்றன. உலகிலே அவர் வந்து நம்பர் ஒன் கன்சல்டண்ட்டாக இருக்கிறார், அரசாங்கங்களுக்காகட்டும் பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களுக்காகட்டும். அவரிடத்துல எளிமையாக ஒரு கேள்வியை கேட்டார்கள் இதே மாதிரியான ஒரு நேர்முகத்திலே, அது யூடியூப்ல நம்மளும் பார்க்கலாம். சார், என்னுடைய மாணவன் என்ன படிக்க வேண்டும் என்று கேட்டீர்களே ஆனால் எந்த படிப்பை நீங்கள் சஜஸ்ட் பண்ணுவீங்க? ஏன்னா உலகத்திற்கு அடுத்து என்ன ஃபியூச்சரிஸ்ட் அவர், உலகத்தை பற்றி நல்லா தெரிஞ்சவர். அவர் ஜெருசலம் யூனிவர்சிட்டியுடைய ஹிஸ்ட்ரி ப்ரொஃபஸர். அவர் சொன்ன சப்ஜெக்டை மெடிசன், இன்ஜினியரிங் அல்லது என்ன சொல்லுது ஆர்ட்ஸு, அந்த மாதிரி எதுவும் சப்ஜெக்டை குறிப்பிட்டு சொல்லாமல் இது எல்லா சப்ஜெக்டை படித்தாலும் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு சப்ஜெக்டை சொன்னார். அந்த சப்ஜெக்ட் எங்கேயும் இன்னும் நம்ம கோர்ஸாக நடத்தலை. எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் என்று சொன்னார். அப்போ தான் ஸ்டக் ஆகுது. இது இதனுடைய முக்கியத்துவத்தை எவ்வளோ சொல்லணும் அப்படின்னா, எனக்கு தெரிந்த மிக நல்ல நண்பன், அனைத்து திறமைகளும் வாய்ந்த நல்ல குதிரை ஏற்ற வீரர், விளையாட்டில் பல சாதனைகள், பல தங்கப்பதக்கங்களை வென்றவர். அவர் ஒரு முறை இப்போ ஐஏஎஸ் எக்ஸாம் படித்து கொண்டிருக்கும் பொழுது வலது கை கட்டவிரல் உடைந்து விடுகிறது. அந்த பரீட்சையை எழுத முடியவில்லை என்று இடது கையில் பயிற்சி செய்து எழுதி, ஆனால் வெற்றி அடையவில்லை. அடுத்த முறை வெற்றி அடைந்து ஐஏஎஸ் ஆகி கோவாவில் பயிற்சியில் இருக்கும் பொழுது திடீரென ஒரு நாள் தூக்கு போட்டு இறந்து போய்விட்டார். அப்போ அவர் அடுத்த வருடம் வந்து அவங்களுடைய பேட்ச்மேட்ஸ் வந்து ஒரு விளம்பரம் கொடுத்துருந்தாங்க நியூஸ் பேப்பரில், நண்பா நீ வந்து இப்போ இல்லை, இப்போ இருந்தேன்னா நான் உங்களை பிரி நான் நாங்கள் உங்களை பிரிஞ்சு எவ்வளோ ஃபீல் பண்ணுறோன்றது உங்களால் உணர முடியும் என்று. ஆக இன்டலெக்சுவல் கோஷன் மிக முக்கியமானது. ஆனால் எமோஷனல் கோஃபிஷியன்ட்டு வாழ்க்கையினுடைய வெற்றியை அர்த்தமுள்ளதாக மாற்றுகிறது. அதனால் நான் ஒரு புத்தகம் எழுதினேன், நூற்றுக்கு நூறு என்று. நூற்றுக்கு நூறு மதிப்பெண் வாங்கினால் நூற்றுக்கு நூறு என்று அர்த்தம் அல்ல, அதில் ஏதோ குறைகிறது. நூற்றுக்கு நூறு என்றால் எமோஷனல் கோஃபிஷியன்ட்டை நாம் சேர்த்து கொள்ள வேண்டும். அப்போ எமோஷனல் கோஃபிஷியன்ட் என்பதனுடைய முதல் படி, எமோஷனல் இன்டெலிஜென்ஸினுடைய முதல் படி Self Awareness. அந்த தலைப்பை நீங்கள் கேட்டதில் ரொம்ப சந்தோஷம். இதுதான் செல்ஃப் அவேர்னஸினுடைய தொடக்கம். எமோஷனல் இன்டெலிஜென்ஸினுடைய தொடக்கமே தன்னை பற்றி தெரிந்து கொள்வதில் தான் ஆரம்பிக்கின்றது.
தன்னை பற்றி அறிந்து கொள்வதற்கு, தன்னை பற்றி ஒரு அசஸ் பண்ணுறதுக்கான புத்திகள் ஏதாவது இருக்குதா?
நிச்சயமா சார். இப்போ எமோஷனல் இன்டெலிஜென்ஸை பற்றி டேனியல் கோல்மேன் என்பவருடைய புத்தகம் வந்து மிக பிரபலமாக பயன்படுத்தப்படுகின்றது. இந்திய ஆட்சி பணியிலே இப்போ சிலபஸில், மெயின்ஸ் எக்ஸாமில் சிலபஸில் பேப்பர் ஃபோரில் எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் வந்து ஒரு சாப்டராக வச்சுருக்காங்க. எமோஷனல் இன்டெலிஜென்ஸுக்கு அந்த அதே தலைப்பில் டேனியல் கோல்மேன் புத்தகங்கள் எழுதியிருக்கார். அது அடுத்த ஃபோக்கஸ்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கார்.
இது எமோஷனல் இன்டெலிஜென்ஸில் செல்ஃப் அவேர்னஸ் அதிகப்படுத்தி கொள்வதற்காக, தன்னை உணர்வதற்காக என்கின்ற எடுத்துக்கொள்ளும் போது எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் வந்து மற்ற பகுதிகள் என்ன என்று பார்த்தால் ஒரு அது எங்கே இருக்குது அப்படின்ற லொக்கேட் பண்ண முடியும். லொக்கேட் பண்ணுவதே ஒரு மிகப்பெரிய, எங்கே இருக்குன்னு தெரிவதே எடுத்துக்கொள்வதற்கான முதல் வழி. எனவே எமோஷனல் இன்டெலிஜென்ஸில் ஃபஸ்ட்டு Self Awareness, அடுத்து அவேர்னஸ் அபவுட் அதர்ஸ். செல்ஃப் அவேர்னஸ்னால் என்ன சொல்கிறாங்கன்னா, தன்னுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும், தன்னுடைய ஃபீலிங்ஸ், எமோஷன்ஸ். அதான் எமோஷன் என்பது வந்து போகிறது, மோஷன் அதாவது தன்னுடைய மனசு ஃப்ளீட்டிங், ஒரு செகண்டு குறைவான காலகட்டத்திலே வந்து சென்று விடுகிறது. அந்த தற்கொலை எண்ணம் வரும்பொழுது அந்த செகண்டில் மட்டும்தான், அதோ அதோடு அவர் ஆக்ட் பண்ணாமல் மாறி இருந்தாருன்னா நிச்சயமாக நம்மளால் அதுலேருந்து வெளியே வந்திருக்க முடியும். ஸோ அடுத்த ஸ்டெப் வந்து அவேர்னஸ் அபவுட் அதர்ஸ் ஃபீலிங். நான் நண்பர்களுடைய அவங்களோட ஃபீலிங் என்ற ஒன்று இருக்கிறதையே நம்ம வந்து நிறைய பேர் அதை எக்னோசியா என்று சொல்கிறார்கள். ஃபீலிங், மற்றவங்களோட ஃபீலிங்கை புரிஞ்சுக்க முடியாது. மூணாவது வந்து செல்ஃப் கண்ட்ரோல், ரெகுலேஷன். நாலாவது வந்து using emotions in work atmosphere. So பணிக்கும் மிக முக்கியமாக இருக்கிறது. செல்ஃப் அவேர்னஸை இன்க்ரீஸ் பண்ணணும்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி யுவல் நோவா ஹராரி மிக சயின்டிஃபிக்காக பல்வேறு, அதாவது தியானம் என்கின்ற ஒற்றை சொல்லில் சொல்லிவிடலாம். ஆனால் தியானம் என்றால் என்ன? அதுக்கு தியானம் என்பது இன்க்ளூசிவ் மெடிடேஷன், எக்ஸ்க்ளூசிவ் மெடிடேஷன், மைண்ட்ஃபுல்னஸ் என்று சொல்கிறார்கள், மைண்டை எம்டி செய்வது என்று சொல்கிறார்கள். இப்படி எண்ணற்ற தியான முறை, விபாசனா தியான முறை என்று சொல்கிறார்கள். யோகம், அதிலும் தியானத்தை பயன்படுத்துகிறார்கள். தாரணா என்று சொல்கிறார்கள், மனதை ஒருநிலைப்படுத்துவது. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது மெடிடேட் பண்ணுவது என்பது அடிப்படை தேவை. செல்ஃப் அவேர்னஸை அதிகப்படுத்துவது, தான் யார் என்று தெரிந்து கொள்வதற்கு. எப்படி மெடிடேட் பண்ணுவது என்று என்னை கேட்கின்ற நண்பர்களுக்கு யுவல் நோவா ஹராரி தன்னுடைய இருபத்தி ஓராம் நூற்றாண்டுக்கான இருபத்தோரு பாடங்கள் என்கின்ற தனது புத்தகத்திலே இருபத்தி ஒன்றாவது பாடமாக இதைத்தான் வைத்திருக்கின்றார், மெடிடேஷன் என்பதனை, Self Awareness. இல்லை சார், நான் மெடிடேஷன்லாம் பண்ணல, அதெல்லாம் சாமியார்களுக்கானது என்று சொல்பவர்களுக்கு செல்ஃப் அவேர்னஸ் என்று சொல்ல வேண்டுமானால் ஹேமின் சுனிம் என்கின்ற ஒரு கொரியன் ஞானி இருக்கிறார். அவர் என்ன சொல்கிறார் என்றால், நாட்குறிப்பு எழுதுங்கள். நாட்குறிப்பு நாள் முழுவதும் எழுத முடியவில்லை என்றால் தூங்கும் பொழுதாவது எழுதுங்கள், அன்றைய தினத்தில் நடந்த மூன்று விஷயங்களை எழுதி வையுங்கள் என்று சொல்கிறார். நாட்குறிப்பு எழுதுவது மிகச் சிறந்த ஒரு செல்ஃப் அவேர்னஸை கொண்டு சென்று சேர்க்கக்கூடிய ஒரு முறையாகும். எட்கார்ட் டல்லி என்கின்ற ஒரு தத்துவ ஞானி இருக்கின்றார். அடித்தால் இப்போ யூடியூப்ல கூட அவரை பார்க்கலாம். அவர் என்ன சொல்கிறார் என்றால், பவர் ஆஃப் now என்ற ஒரு புத்தகம் எழுதியிருக்கின்றார். இன்ற இந்த கணத்தில் வாழ்வதே தன்னை உணர்வதற்கான வழி. தன்னை உணர்வதற்கு இந்த கணத்தில் வாழ்வதற்கு எதிர்காலம் என்பதும் கடந்த காலம் என்பதும் உண்மையில் இல்லை. உண்மையில் இருப்பது நம் கையில் இருப்பது இந்த கணம் மட்டுமே. எமிலி டிக்கன்சன் என்கின்ற எழுத்தாளர் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார், forever is made of So many nows என்று. ஸோ அதனால் இந்த கணத்தில் வாழ்ந்தால் நம்மை உணர்வதற்கு ஆரம்பிக்கலாம்.
இந்த Self Awareness கொண்டு வர்றதுக்கு ஸ்வாட் அனாலிசிஸ்னு ஒரு டெக்னிக் சொல்கிறாங்க இல்லையா, அதை பற்றி கொஞ்சம் விளக்க முடியுமா?
ஆ எஸ் சார். ஸ்வாட் அனலைசிஸ் என்பது செல்ஃப் அவேர்னஸ்க்கு மட்டுமல்லாமல் ப்ராஜெக்ட் செய்வதற்கானது. Strength, weakness, threat and opportunities. நம்முடைய மனதை எடுத்துக்கொண்டு நம்முடைய ஸ்ட்ரென்த் என்ன, என்னால் நீண்ட நேரம் கான்சன்ட்ரேட் பண்ணி புத்தகங்களை படிக்க முடிகிறது, எனக்கு இசை பிடிக்கிறது, நல்ல இசைக்கருவிகளை வாசிக்கின்ற திறமை இருக்கிறது, நன்றாக பாடுகிறேன், அல்லது தன்னை இப்போ தன்னுடைய வலிமை என்ன, என்னால் நிறைய விளையாட்டுகளில் கலந்து வெற்றி கொள்ள முடியும், இல்லை என்னால் படிப்பதற்கு இந்த பாடம் பிடித்திருக்கிறது, தனக்கு பிடித்தது என்ன என்று ஸ்ட்ரென்த்தை பார்க்கணும். அடுத்து வீக்னஸ், என்னுடைய வீக்னஸ் என்ன, எனக்கு சீக்கிரம் தூக்கம் வந்துடுதா, அல்லது எனக்கு திரைப்படங்களை பார்ப்பதற்கு அதிக விருப்பம் இருக்குது, படிக்கிற நேரத்தில் திரைப்படங்களை பார்ப்போம். ஒருவேளை அந்த வீக்னஸையே ஸ்ட்ரென்த்தாக மாற்றிக்கொள்ளலாம், அது அவருடைய கையில் தான் இருக்கிறது. ஆனால் தனக்கு எது பிடிக்கிறது பிடிக்கவில்லை என்பதனை யோசித்து பார்ப்பது செல்ஃப் அவேர்னஸ் கூடிய ஆரம்ப கட்ட வழி. அடுத்தது த்ரெட்டு, இதுக்கு இதையெல்லாம் செய்வதற்கு எது தடையாக இருக்கிறது, அந்த தடையை நம்மால் விளக்க முடியுமா, அல்லது obstruction is the way, it is not blocking the way, it is the way என்று ஒரு ஜென் பொன்மொழி படித்தேன். எனவே எது தடைக்கல்லை படிக்கட்டாக மாற்றிக்கொள்வதுதான். அந்த வகையிலே த்ரெட் என்பது தடை அல்லது அச்சம், எதன் மூலமாக நமக்கு சேலஞ்சஸாக இருக்கிறது என்ன. அடுத்து ஆப்பர்ச்சுனிட்டி, வாய்ப்புகள் என்ன இருக்கிறது, கதவை தட்டுகின்ற வாய்ப்பை, பிரச்சனைகளை நாம் சந்திப்பதற்கு கவலைப்பட்டோமேனால் நாம் அது வந்து மாறு வேடத்தில் வந்திருக்கின்ற ஆப்பர்ச்சுனிட்டி என்று தான் சொல்ல வேண்டும். எனவே all the problems are illusions of mind என்று தான் சொல்கிறார்கள். எனவே மனதை நாம் தெளிவுபடுத்தி கொள்ளும் பொழுது, தன்னை உணரும் பொழுது இந்த ஸ்வாட் அனலைசிஸ் செய்வதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும்.
ஸ்வாட் அனாலிசிஸ் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறவங்களுக்கும் அது பயன்படுதுன்னு சொன்னீங்க.
ஒரு ப்ராஜெக்ட் எடுத்துக்கிட்டோம்னா
இப்போ தனிப்பட்ட முறையில் மாணவர்கள் தங்களை மேம்படுத்திக் கொள்ள இந்த ஸ்வாட் அனாலிசிஸ் எப்படி எத்தனை நாட்களுக்கு ஒரு முறை பண்ணணும், அதுக்கு ஏதாவது சில உத்திகளோடு விளக்க முடியுமா?
நிச்சயமா சார். இப்போ நம்ம வந்து மாணவர்களுக்கான ஸ்வாட் அனலைசிஸ் என்பது அவர்களுடைய படிப்பு. இப்போ நமக்கு ஒரு பாடத்தை எடுத்துக்கொண்டு உதாரணமாக சொன்னால் பயாலஜி படிக்கணும் அப்படின்ட்டா பயாலஜியில் வந்து நம்ம வந்து ஸ்வாட் அனாலிசிஸ் பண்ணணும்னா கொஸ்டின் பேப்பர் எடுக்கணும். பழைய கொஸ்டின் பேப்பரை எடுத்து அவங்க கொஸ்டின் பேப்பரில் என்னென்னலாம் கொஸ்டின்ஸ் வந்திருக்கு, அந்த ஏரியாவில் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்குமா வீக்காக இருக்குமா, வீக்காக இருந்தால் வீக்னஸை ஃபில்லப் பண்ணணும், அந்த மாதிரி ஒர்க் பண்ணணும். அடுத்து வேறு மேத்தமேட்டிக்ஸ் சப்ஜெக்டோ இதுக்கான ஸ்ட்ரென்த் எல்லாம் பார்த்துட்டு இந்த சப்ஜெக்ட்ஸில் எது வீக்காக இருக்குது அந்த சைடே நம்ம போகாமல் இருக்கிறதும் நல்லது தான்.
கணக்கு பிணக்கு ஆமணக்கு என்று பாரதியார் சொல்லியிருக்கின்றார். ராமானுஜம் கணித மேதை அவர்கள் பல மற்ற பாடங்களிலே அதிக கவனத்தை செலுத்தவில்லை, அது தவறே இல்லை. எனவே அந்த ஸ்வாட் அனலைசிஸ் என்பது தன்னுடைய பாடத்தை புத்தகத்தை திறக்கும் பொழுதே ஆரம்பித்து விடுகிறது. ஸ்வாட் அனலைசிஸ் என்பது காலையில் திறந்தவுடன், கண்ணை திறந்தவுடனே ஆரம்பித்து விடுகிறது. இன்றைக்கு நம்முடைய இருக்கின்ற நேரம் அனைவருக்குமே ஒன்றுதான். இந்த நேரத்தை எப்படி பயன்படுத்துகின்றோம்? நேரம் பொன்னானதல்ல, வாழ்க்கை தான் தன்னை தன் மீது life is a dancer, we are dance என்று சொல்வார்கள். அதனால் அதை ஒப்புக்கொண்டு வாழ்க்கையினுடைய ஃப்ளோவில் சென்று ஒன்றை மகனே ஒன்றை ஆக்குதல் மாற்றுதல் அழித்திடலெல்லாம் நின் செயல் என்றுதான். பூமியில் வேண்டிய தொழிலெல்லாம் ஆசையும் தாபமும் அகற்றியே புரிந்து வாழ்கினே என்றான் வாழ்க மற்றவனே என்று மகாகவி பாரதியாருடைய பாடல் ஒன்று இருக்கிறது. ஆக மொத்தம் நாம் வந்து இதை செய்தவுடன் எனக்கு இது கிடைக்கும் அது கிடைக்கும் என்ற பொழுது பதட்டம் அதிகமாகிறது. என்னோட குறி மதிப்பெண்கள் குறிப்பாக இவ்வளவு வாங்க வேண்டும், இதற்கான வழி இது என்றெல்லாம் நினைத்து கொண்டு படிக்கும் பொழுது ஸ்ட்ரென்த்தே வீக்னஸாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே மனதை எதிர்காலத்தில் ரிசல்ட் கடமையை செய் பலனை எதிர்பாராதே என்கின்ற எண்ணத்தை பதித்து கொண்டால் நம்முடைய ஸ்ட்ரென்த்தில் நம்ம ஃபோக்கஸ் பண்ண முடியும், வீக்னஸை கண்டுபிடிச்சி சரி பண்ண முடியும். த்ரெட்ஸ் என்று சொல்லக்கூடிய சப்போஸ் ஐஸ்கிரீம் சாப்பிட்றதோ அல்லது உணவுக்காக சாப்பிடுவதோ, இசை கேட்பதற்காகவோ அல்லது வேறு நண்பர்களோடு சுற்றி பார்ப்பதற்காக வெளியே செல்ல வேண்டும் என்று படிக்கிற நேரத்தில் விரும்புகின்ற மாணவர்கள் அதை த்ரெட்டாக நினைக்காமல் இவ்வளவு சாப்டர், இவ்வளவு ஒன் ஹவர், இவ்வளவு படித்தோம்னா டென் மினிட்ஸ் நம்ம ரிலாக்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு அந்த த்ரெட்டை வந்து ஒரு கிஃப்டாக மாற்றி அந்த பிளான் பண்ணுறதுக்கு இந்த ஸ்வாட் அனலைசிஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் வந்து ஃபிஃப்டி மினிட்ஸ் படித்தேன்னா டென் மினிட்ஸு வெளியே போய் டிவி பார்க்கலாம் அப்படின்னா அந்த டென் மினிட்ஸ் வந்து will help you to read for fifty minutes. You should change the threat into strength boosting mechanism, ஆப்பர்ச்சுனிட்டியாக மாற்றிக்கணும் அது. ஸோ அந்த அனலைசிஸ்ன்றது டெய்லி பேசிஸில் செய்யலாம், எந்த காரியத்துக்கும் செய்யலாம்.
தன் தன்னை அறிதல் அப்படிங்கிற இந்த ஒரு அற்புதமான விஷயம், இந்த உத்தி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்துனீங்கன்னு ஏதாவது சொல்ல முடியுமா சார்?
சார், தன்னை அறிதல் என்பது மிகுந்த அடிப்படையான விஷயம் என்பது சில வருடங்களுக்கு முன்பு தெரிய வந்தது. ஏனால் அச்சம் என்பது மடமை என்று எளிமையாக சொல்லிவிடுகிறார்கள். ஆனால் அச்சம் என்பது அந்த ரெட்டினல் பிரெயின் என்று சொல்லக்கூடிய அடிப்படை உணர்வு.
எல்லாரும்
ஒவ்வொரு மனிதருக்கும் அச்சம் வந்து ஒரு பாதுகாப்பாக இயற்கை வைத்து அனுப்புகிறது.
கட்டாயமாக இருக்கும்.
எனவே அந்த அச்சத்தை தவிர்ப்பதற்கு தன்னை உணர்வதற்கான அத்தியாவசிய தேவை இருக்கிறது. அப்போ மகாகவி பாரதியாருடைய பாடல் ஒன்று கிடைத்தது. சாமினி சாமினி கடவுள் நீயே, பூமியிலே நீ கடவுள் இல்லை என்று புகழ்வது நின் மனத்துள்ளே புகுந்த மாயை. சாமினி அம்மாயை தன்னை நீக்கி சதாகாலம் சிவோகம் என்றே சாதிப்பாயே. நான் கடவுள் படம் பார்த்திருப்பீர்கள். அந்த மாதிரி நான் கடவுள் என்கின்ற எண்ணம் வருவது மிகுந்த சிரமம். செல்ஃப் அவேர்னஸில் ஆரம்ப கட்டத்தாக கட்டமாக அதை வைத்து கொண்டால் நம்முடைய கவலைகள் தூர போய்விடும். வானம் உனது பூமியும் உனது என்கின்ற நம்பிக்கை வர தொடங்கும். அதுக்கு அடுத்த கட்டமாக செல்ல வேண்டுமென்றால் ரூமி, ஜலாலுதீன் முகமது ரூமி என்கின்ற அற்புதமான பெர்சிய கவிஞர், ஆஹ் உலகத்திலே இஸ்லாமிய இலக்கியங்களிலே திருக்குரானை தொடர்ந்து அதிகமாக படிக்கப்பட்டது அவருடைய மத்னாவி என்கின்ற புத்தகங்கள் தான். அதை வந்து பெர்சிய குரான் என்றும் போற போட்டிருக்கிறார்கள். அவர் சொன்னார் ஒரு விஷயம், you are not drop in the universe, you are universe in a drop என்று சொல்லியிருக்கின்றார். ஸோ இந்த இலக்கியங்களை படிக்கும் பொழுது கொஞ்சம் நம்பிக்கை வந்தது. ஆனால் விபாசனா என்ற ஒரு முறை சொல்லியிருக்கின்றார். அதை பற்றி யுவல் நோவா ஹராரியினுடைய புத்தகத்தின் வழியாகத்தான் தெரிந்து கொண்டேன். இந்த மெடிடேஷன் என்கின்ற சாப்டர் சொன்னேன் இல்லையா, அந்த சாப்டர்ல அவர் அதை பற்றி சொல்ல வர்றார். எஸ் என் கோயங்கா என்பவருடைய அறிவுரை. யுவல் நோவா ஹராரி வந்து காலையில் one hour, evening one hour daily meditate பண்ணுகிறார். ஒரு வருடத்திலே ஒன்றிலிருந்து இரண்டு மாதங்கள் பணியிலிருந்து சபாட்டிக்கல் என்று சொல்கின்ற தன்னை அறிவதற்காக அவர் செலவு செலவிடுகின்றார். இந்த விவரங்களை எல்லாம் தெரிந்து கொண்ட பிறகு தியானத்திலே அதிக ஆர்வம் வந்தது. அதன் மூலமாக Self Awareness வந்திருக்கிறது என்று சொன்னாலும் கூட பிரச்சனைகள் தான் தியானத்தை நோக்கி என்னை அழைத்து சென்றது. பல்வேறு சிரமமான காலகட்டங்கள் வரும் பொழுது உங்களை ஒரு எல்லைக்கு கொண்டு செல்லும். அந்த எல்லைக்கு கொண்டு செல்லும் பொழுது மீண்டு வருகின்ற ஒரு ஜப்பானிய பொன்மொழி ஒன்று ஒன்று, ஏழு முறை கீழே விழு, எட்டு முறை எழு என்று. அந்த வகையில பிரச்சனைகளுக்குள்ளே போகும் பொழுது இதிலிருந்து வெளியே வருவதற்கான தீர்வுகள் என்ன என்று பார்க்கும் பொழுது தன்னை அறிதல் என்கின்ற, தன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம் என்கின்ற வரிகள் எல்லாம் நீங்கள் கேட்ட வரிகள் தான். எனவே பிரச்சனைகள் காரணமாகத்தான் நான் தன்னை அறிகின்ற முயற்சிகளை தொடர்ந்தேன். பிரச்சனைகளிலே இல்லாத வாழ்க்கைக்கு தன்னை அறிவதிலேயே நீங்கள் ஆரம்பித்துக் கொள்ளலாம் மாணவர்களே.
அருமை சார், ரொம்ப அழகாக சொன்னீங்க.
நன்றி.
தன்னை அறிதல் என்ற ஒரு வாழ்வியல் திறன் எந்த அளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்றும், அதற்கு குறிப்பாக ஸ்வாட் அனாலிசிஸ் என்ற ஒரு அறிவியல் பூர்வ உத்தியை பயன்படுத்தலாம். அது குறிப்பிட்ட இடைவெளிக்கு அப்புறங்கிறது இல்லை, நாள் பூரா அந்த ஸ்வாட் அனாலிசிஸ் உங்களுக்குள்ளே நடந்துட்டுருக்கணுங்கிற ஒரு அருமையான தகவலை சொன்னீங்க சார். இந்த தகவல்களை பயன்படுத்தி மாணவர்கள் வாழ்வில் வெற்றி பெற வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம்.